ஏய் பாபு வாங்க தேவி, எங்க வீட்டுல இருந்து பைய எடுத்துக்கிட்டு உங்கள் ஊரில் ஒரு நாள் அந்த திட்டத்துக்கு மனு கொடுக்கலான்னு போனேன். போய் லவக்குன்னு வண்டி கீழே போய் சாய்ச்சி விட்டு மிளகா பொடிய மூஞ்சில தூவிட்டுட்டா கண்ணு. ஹேண்ட்பேக் கையில தான் பிடிச்சிருந்தேன். கீழே தள்ளி அந்த பைய எடுத்துக்கிட்டு ஓடியே போயிட்டான்.
லிப்ட் கொடுத்த பெண்ணை நம்பிச் சென்ற ஓய்வு பெற்ற செவிலியர் நகை பணத்தை பறிகொடுத்து விட்டதாக கண்ணீர் மல்க பரிதவிக்கும் காட்சிகள்தான் இவை.
கண்ணு என்னை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுறியான்னு கேட்டேன். சரி உக்காருங்கம்மா. நான் நானும் நம்பி வந்தேங்கண்ணு. அப்படியே ரோட்டை இப்படி கிராஸ் பண்ணி அந்த கரையோரம் போய் லவக்குன்னு வண்டி கீழே போய் சாய்ச்சி விட்டு சுதாரிச்சு எந்திரிக்கிறதுக்குள்ள கழுத்துல கையை வச்சு என் செயின் அத்தா கண்ணு. நான் என்ன பண்ணேன், ஐயோ செயின் அத்துறானேன்னு இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன்.
நாமக்கல் அடுத்த புதன் சந்தை பகுதியை சேர்ந்த ரங்கநாதன் மனைவி வசந்தகுமாரி ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற நிலையில் வசந்தகுமாரி ராசிபுரம் அருகே உள்ள பாலப்பாளையம் பகுதியில் வீட்டின் பராமரிப்பு பணிகளை கவனித்து வந்தார். சம்பவத்தன்று எலக்ட்ரிக்கல் கடைக்கு கொடுப்பதற்கு ஐம்பதாயிரம் ரூபாயை ஒரு பையில் வைத்து எடுத்துக்கொண்டு புறப்பட்ட வசந்தகுமாரி வழியில் பாலப்பாளையத்தில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் தனது வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு கேட்டு மனு அளிக்கவும் திட்டமிட்டிருந்தார். புதன் சந்தை பகுதியிலிருந்து பாலப்பாளையம் வழியாக செல்லும் பேருந்துக்காக பேருந்து நிறுத்தத்தில் காத்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு டிவிஎஸ் சூப்பர் எக்ஸல் மொப்பட்டில் வந்த பெண் ஒருவர் செவிலியர் வசந்தகுமாரிக்கு லிப்ட் தருவதாக கூறி அழைத்துச் சென்றார். தான் எலக்ட்ரிக்கல் கடைக்கு பணம் கொடுக்க செல்கிறேன் என்பதை வசந்தகுமாரி அந்த பெண்ணிடம் கூறிக்கொண்டே வந்துள்ளார். வரும் வழியில் மூணுச்சாவடி சிவன் கோயில் அருகே உள்ள செம்மாம்பட்டி ஏரி பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு இருசக்கர வாகனத்தை திருப்பிய அந்த பெண் இது பாலபாளையம் செல்ல குறுக்கு வழி என்று கூறியுள்ளார். சிறிது தூரத்தில் சாலையோர பள்ளத்தில் மொப்பட்டை கவிழ்த்துள்ளார். இருவருமே கீழே விழுந்துள்ளனர். இதில் பின்னால் அமர்ந்திருந்த ஓய்வு பெற்ற செவிலியர் வசந்தகுமாரிக்கு சிறு காயங்கள் ஏற்படவே அதனை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட அந்த பெண் சற்றும் தாமதிக்காமல் வசந்தகுமாரியின் கழுத்தில் அணிந்திருந்த ஏழு சவரன் தங்கச் சங்கிலியை பறிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. தங்கச் சங்கிலியை விடாமல் வசந்தகுமாரி கெட்டியாக பிடித்து கொண்டு போராடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பெண் தான் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை எடுத்து வசந்தகுமாரியின் முகத்தில் வீசிவிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருந்த பையை பறித்து கொண்டு மொப்பட்டில் சிட்டாக தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே கடுமையான எரிச்சல் காரணமாக கண்களை திறக்க முடியாமல் கதறி அழுது கொண்டிருந்த செவிலியர் வசந்தகுமாரியை அந்த வழியாக சென்ற சிலர் பார்த்து முகத்தை தண்ணீரால் கழுவச் செய்துள்ளனர். தனியார் ஆம்புலன்ஸில் ஏற்றி ராசிபுரம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தான் பணிபுரிந்த மருத்துவமனையிலேயே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட வசந்தகுமாரி தனக்கு நேர்ந்த கொடுமைகளை அங்கிருந்த ஊழியர்களிடம் கண்ணீர் மல்க விவரித்தார்.
சொல்றேன் சொல்றேன். அப்படியே ரோட்டை இப்படி கிராஸ் பண்ணி அந்த கரையோரம் போய் லவக்குன்னு வண்டி கீழே போய் சாய்ச்சி விட்டு நானும் கீழே விழுந்து அவளும் கீழே விழுவுற மாதிரி பண்ணி, ஐயோ என்னம்மா இப்படி பண்ணிவிட்டேன்னு சொல்லிட்டு சுதாரிச்சு எந்திரிக்கிறதுக்குள்ள கழுத்துல கையை வச்சு என் செயின் அத்தா கண்ணு. நான் என்ன பண்ணேன், ஐயோ செயின் அத்துறானேன்னு இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன். அறுந்து போச்சு, என் கையில வந்துருச்சு செயின். உடனேயே என்னை குத்து குத்துன்னு குத்துனான். சுதாரிச்சுக்கிட்டு எந்திரிச்சதையும் வண்டியில ஏறி வண்டி இப்படி புடி அப்படின்னா பாரு, சாஞ்சிக்கிட்டு இருக்கிற வண்டியை நானும் இப்படின்னு பிடிச்சேன் பாரு. பிடிச்ச வேகத்துல மிளகா பொடியை மூஞ்சில தூவி விட்டா கண்ணு. ஹேண்ட்பேக் கையில தான் பிடிச்சிருந்தேன். கீழே தள்ளி அந்த பையன் எடுத்துக்கிட்டு ஓடியே போயிட்டான்.
நடந்த வழிப்பறி கொள்ளை சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். தனியாக நகை பணத்துடன் செல்லும் பெண்கள் மற்றும் முதியோர் அறிமுகமில்லாத நபர்கள் லிப்ட் தருவதாக அழைத்தால் உடன் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கூறும் போலீசார், கூடுமான வரை பகட்டாக நகை அணிந்து செல்வதை தவிர்க்கவும், பணம் எடுத்துச் செல்லும் பையை தங்கள் கையோடு வைத்திருங்கள் என்றும் அறிவுறுத்துகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.